யூடியூப்லேருந்து YouTube Music மற்றும் யூடியூப் ப்ரீமியம் அப்படிங்கிற ரெண்டு டிஃப்ரெண்ட்டான சர்வீசஸை இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் YouTube Music அப்படிங்கிற அப்ளிகேஷன் வந்து பாட்டு கேட்கறதுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் சாங்ஸ் பார்க்கறதுக்காகவும் பிரத்யேகமாக டிசைன் பண்ணப்பட்ட இந்த அப்ளிகேஷன் தான் இந்த YouTube Music அப்படிங்கிறது. முதல்ல இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணிக்கலாம். முதல்ல இன்ஸ்டால் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு இதே மாதிரி தான் வந்து இன்டர்ஃபேஸ் இருக்கும். கீழே சைன்இன் அப்படிங்கிற ஒரே ஒரு பட்டன் மட்டும் இருக்கும். இந்த சைன்இன் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்னென்ன கூகுள் அக்கௌண்ட்ஸில் உங்கள் ஃபோனில் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்ஸ் காட்டும். ஸோ உங்களுக்கு எந்த அக்கௌண்ட்டில் வந்து லிங்க் பண்ணுமோ அந்த அக்கௌண்ட்டை வழக்கம் போல் டேப் பண்ணிடுங்க. லாகின் ஆகி முடிச்ச உடனே நமக்கு வந்து என்னென்ன சர்வீசஸ்லாம் இது மூலம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பேசிக்கான சர்வீசஸ்லாம் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரீமியம் சர்வீசஸில் அடிஷனலாக பேக்ரவுண்டில் மியூசிக் கேட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபீச்சர்ஸ் அடிஷனலாக கொடுத்துருக்காங்க. குறிப்பாக டவுன்லோட் பண்ணுற மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ரீ வெர்ஷன், அதாவது பேசிக்கில் என்னெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத டேரெக்டாக பார்க்கலாம். ஸோ இது பே பண்ணணுமா வேண்டாமாங்கிறத கடைசியில் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து ஃப்ரீ ட்ரையல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கிரெடிட் கார்டு நம்பர் மாதிரியான விஷயங்கள் கேட்கும். அந்த ஃப்ரீ ட்ரையல் முடிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கிரெடிட் கார்டுலேருந்து அமௌண்ட் எடுக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இது வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஸோ கீழே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணி முடிச்ச உடனே நீங்கள் பார்க்குறது என்ன கேட்டிங்கன்னா மியூசிக் லாங்குவேஜஸ் என்னென்ன வேணும் அப்படிங்கிற கேட்கும். நான் தமிழை சூஸ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தமிழில் என்னென்னலாம் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத காட்டும். ஸோ வழக்கமாக ஸ்பாட்டிஃபைல காட்டுற மாதிரி இதுலேயுமே ஆர்டிஸ்ட் காட்டுது. ஸோ அந்த ஆர்டிஸ்ட்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையான ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டன் கொடுத்துருங்க. நான் பார்த்த வரையும் இதில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டோட பேர் வந்து அந்தளவுக்கு காட்டலன்னு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ குறிப்பாக ஓரளவு ஆர்டிஸ்ட் வந்து காட்டுது. ஸோ ஒருவேளை எல்லா லைப்ரரிஸும் பாட்டு இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ தேவையான ஆர்டிஸ்ட் எல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்ச பிறகு கீழே டன் பட்டனை கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் முதல்ல பெர்மிஷன் கேட்கும். அந்த பெர்மிஷன் வந்து நீங்கள் டேப் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது லொக்கேஷன் பெர்மிஷன் டேப் பண்ணும்போது உங்கள் லொக்கேஷனுக்கு ஏற்றாப்புல பாட்டு வந்து உங்களுக்கு செட் ஆகும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற காரணத்தில் தமிழ் பாட்டு இல்லாமல் நமக்கு சஜஷனாக தரும். ஸோ அளவு கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன மியூசிக்லாம் இருக்குது அப்படிங்கிறது தானாலே வந்து ஒரு டிஸ்பிளே மாதிரி காட்டுது. ஸோ இப்போ நான் வந்து A R Rahman music collection open பண்ணுறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கீழே என்னெல்லாம் சாங்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ப்ளே பண்ணலாமா இல்லைனா ரேடியோ மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ரேடியோ அப்படிங்கிறத டேப் பண்ணிட்டீங்கன்னா ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு உங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற மியூசிக் எல்லாமே ப்ளே ஆக ஆரம்பிக்கும். ஒருவேளை பர்டிகுலரான படம் அல்லது பாட்டு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற சர்ச்சில் வழக்கம் போல் யூடியூப்பில் சர்ச் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோஸும் இருக்கும், அதுக்கு கீழே சாங்ஸும் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ் மியூசிக்கை பொறுத்த வரையும் வந்து நிறைய வீடியோஸ் தான் பார்க்க முடிஞ்சது தவிர சாங்ஸ், அதாவது எம்பி த்ரீ மாதிரியான ஒரு லிஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லணும். வீடியோஸ் இருக்குது, ஆனால் வீடியோஸை உங்களால் ப்ளே பண்ண முடியும், வீடியோஸை வந்து வீடியோவும் பார்க்க முடியும். ஒருவேளை அந்த பாட்டிலேருந்து மியூசிக் மட்டும் கேட்கணும், எனக்கு வீடியோ வேணாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் டாப்பில் வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீமியம் சர்வீசஸ் இருந்தால் மட்டும்தான் இது வந்து ஆக்டிவேட் ஆகும். மற்றபடி வந்து நார்மலான ஃப்ரீ வெர்ஷனில் இது கிடையாது. ஃப்ரீ வெர்ஷனில் உள்ளவங்களுக்கு வந்து வீடியோ வீடியோ தான் பார்க்க முடியுமே தவிர மியூசிக்காக பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக், அதாவது உங்கள் ஃபோனை வந்து லாக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பாட்டு நின்றும்.
ஆனால் ஒருவேளை நீங்கள் ப்ரீமியம் சர்வீசஸ் கொடுத்துருந்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ப்ளே பண்ணுறதுக்கான யூட்டிலிட்டி இதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மியூசிக்காக மட்டுமே கேட்கறதுக்கான யூட்டிலிட்டி இருக்காங்க. அது ஒருவேளை நான் வந்து சாதாரணமாக ஒரு சாங் வந்து தேடினேன்னு நினச்சேன்னா வீடியோவில் மட்டும் தான் என்னால் நிறைய சாங் பார்க்க முடியுது தவிர ஆடியோவில் அதுக்கான சாங் இல்லை. அதாவது வேறு லாங்குவேஜில் உள்ள சாங்ஸ் தான் இருக்குது தவிர மோஸ்ட்லி நான் பார்த்த வரையும் வந்து வீடியோ சாங்ஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒருவேளை இந்த ஏதாவது கேட்குற சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் தனியாக பிளேலிஸ்ட்டும் கிரியேட் பண்ண முடியும். ஜஸ்ட் கீழே இருக்கிற ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஒருவேளை நீங்கள் சாங்கை டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சா கூட அதுக்கும் ப்ரீமியம் சர்வீசஸ் தேவைப்படுது. இப்போ செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணீங்கன்னா டவுன்லோடுக்குள்ள லிஸ்ட் எல்லாமே இதில் தெரியும். ஆனால் வந்து இதுக்கும் ப்ரீமியம் வெர்ஷன் வேணும். இது போக ஈக்குவலைசர், அதாவது ஆடியோ செட்டிங்கும் உங்களால் மாற்ற முடியும். உங்கள் சவுண்ட் எஃபெக்ட்டை வந்து இஷ்டத்துக்கு மாற்றிக்கிட முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏதாவது பாட்டு பிடிச்சி அது வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை மறுபடியும் கேட்கறதுக்கு வந்து பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்கிற மியூசிக்லாம் பார்க்கலாம். ஆனால் ஒன்று ரெண்டு பாட்டு மட்டும் தான் தமிழில் காட்டுது தவிர மற்ற பாட்டில் ஹிந்தி மாதிரி காட்டுது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடைசி ஆப்ஷன், மூணாவது ஆப்ஷன், பாட்டமில் இருக்கிற ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் என்ன பாட்டெலாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்க, பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டு எல்லா விதமான விஷயங்களும் உங்களால் ஒரே இடத்துல பார்க்க முடியும். ஸோ சேவ் பண்ணிச்சுட்டு பிறகு அதே சாங்கை வந்து உங்களால் கேட்க முடியும். இந்த யூடியூப் ப்ரீமியம் பேக் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மாதம் தொண்ணூத்தொம்பது ரூபா கட்ட வேண்டியிருக்கும். ஒரு பேசிக் பேக் யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு பதிலாக நார்மலான யூடியூப் ஆப்பே போதும் என்னை பொறுத்தவரையும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்கம் போல் வீடியோ தான் இருக்குது, மியூசிக் அந்த அளவுக்கு பெரிய லைப்ரரிஸ் ஒன்றும் இல்லை. ஸோ ஒருவேளை டெடிக்கேட்டடாக மியூசிக் லைப்ரரிக்காகவே ஆப் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கானா, ஸ்பாட்டிஃபை மாதிரியான நிறைய ஆப் வந்து இந்தியாவில் ஏற்கனவே லான்ச் ஆகிருக்குது. ஒருவேளை இந்த ஸ்பாட்டிஃபை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மார்ச் மாதத்துக்கான ஆண்ட்ராய்டு ஆப்ஸோட லிஸ்ட்டில் வந்து அதையும் ஒரு ஆப்பாக சேர்த்துருக்கேன். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அருண், டெக் இன் தமிழுக்காக. மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.